Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா Glynn Wolfe அப்படின்ற ஒருத்தர் தாங்க வாழ்க்கையிலேயே கொடுத்து வச்ச ஒரு நபர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? இவர் தான் வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணியிருக்காரு. என்னன்னா அதிகமான பெண்களை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ண வேர்ல்டு ரெக்கார்டை இவர் தான் வச்சிருக்காரு. சரி, முப்பத்தி ஒரு பெண்களை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணிருக்காரு. இப்ப சொல்லுங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி இவர் கொடுத்து வச்சது தானே? ஒன் மினிட்ல நானூத்தி ஐம்பத்தி மூணு பஞ்சஸை பண்ண ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் அப்படின்னு சொன்னா அது இந்தியாவை சேர்ந்த டி Gomathy Sankar தான். இவங்களை பத்தி சொல்லணும்னா ஒன் மினிட்ல நம்மளால எவ்வளவு பஞ்சு பண்ண முடியும்? மிஞ்சி போனா ஒரு பதிமூணு பதினாலு, அதுலயே நமக்கு கைவலி வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ஸ்லோ ஆயிடுவோம். பட் இவங்க பார்த்தோம்னா ரொம்ப ஃபாஸ்டா punch பண்றான்னு நானூத்தி ஐம்பத்தி மூணு தடவை punch பண்ணிருக்காங்க. அதுவும் ஃபுல்லாவே ஃபுல் strikes. இப்படிலாம் இருக்கும்போது நிஜமாவே ஒரு இன்ஸ்பைரிங் உமனா தான் அவங்க பார்க்கப்படுறாங்க. ஒரு சில கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ அலர்ட் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெளியே குழந்தை அழுகிற சத்தம் நைட் டைம்ல உங்களுக்கு கேட்டுச்சுன்னா நீங்க வெளியவே வரக்கூடாது அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிறைய ராபரி பண்ற ராபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த குழந்தையுடைய சவுண்டு மாதிரி மெமிக்ரி பண்றது, குழந்தையோட சவுண்டை ரெக்கார்ட் பண்றது, ஏன் குழந்தைய தூக்கிட்டு வந்து வாசல்ல வச்சு அவங்க கதவை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கதவை திறந்தோன்னு உள்ள போய் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறது, முடிஞ்சா அடுத்த ஸ்டெப் எல்லாம் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால குழந்தை சத்தம் கேட்டா வெளியே வராதீங்கன்னு சொல்றாங்க. அதே நான் இப்ப சொல்றேன், நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை சத்தம் கேட்டா வெளியவே வராதீங்க. ஏன்னா அது குழந்தை நினைப்போம். பூனை எல்லாம் இப்ப குழந்தை சத்தம் போடுது. மலத்தேன் எடுக்கிறதுக்காக காட்டுக்கு நிறைய பேர் போவாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் புலி அட்டாக் பண்ணி நிறைய இறப்புகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. என்னன்னா, புலி எப்பவுமே ஃப்ரண்ட்ல இருந்து தாக்காது, பேக்ல இருந்தா பிடிச்சி தாக்கும். அதனால பேசாம ஒரு நல்ல ஹியூமன் ஃபேஸ் மாஸ்கா எடுத்து பின்னாடியும் போட்டுப்போம், அப்ப புலி தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது கன்ஃபியூஸ் ஆயிரும் இல்லையா அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ப முடியுதா குமாரு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா இந்த மாஸ்கை இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறமா புலியால இறக்குறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால யாரு போனாலும் சரி இந்த மாஸ்க் இல்லாம போகவே மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பால் குடிக்க குடிக்க நம்முடைய போன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். பட் அதுவும் ஓரளவுக்கு தான். நீங்க நிறைய பால் குடிச்சாலும் பிரச்சனை, எதுனாலும் சரிங்க, அளவு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்றதான் எல்லாத்துக்கும் பொருந்தும். உணவும் சரி, அதே மாதிரி மருந்தும் சரி. அதனால பாலையும் நீங்க ஒரு லெவலுக்கு லிமிட்ல தான் எடுத்துக்கணும். நிறைய பேர் காஃபி அதிகமாக குடிக்கிறாங்க, டீ அதிகமாக குடிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு டயபெட்டிஸ் பிரச்சனைகள் வருது. ஏன்னா சுகர் அதிகமாக அவங்க போட்டு சாப்பிட்றாங்க. ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒயிட் சுகரால் மட்டும் டயபெட்டிஸ் வரும்னு சொல்ல முடியாது. பட் அதுவும் ஒரு ரீசனாக தான் இருக்குது. வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடியே அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எதையுமே அவாய்ட் பண்ண வேண்டியது இல்லைல்ல. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வலி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வலி இருக்கும். அப்படி ரொம்ப சிவியர் பெயினாக இருக்கும் அப்படின்னா அது போன் கேன்சர் வந்தால் மட்டும்தான். போன் கேன்சர்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு அந்த போன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய நரம்பை நசுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அது அப்படியே வலியை டெவலப் ஆக ஆரம்பிச்சிரும். போன் நரம்புல நசுக்குனா எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ரொம்ப கொடூரமான பெயின்லாம் இதன் மூலியமா தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பாதுகாக்கணும்னா கால்சியம் இன்டேக் உங்களுடைய உடம்புல ரொம்பவே அதிகமா இருக்கணும். அப்பதான் இது எல்லாத்தையும் நீங்க ப்ரிவென்ட் பண்ண முடியும். blue whale, அதாவது நீல திமிங்கலம் இருக்கு இல்லையா, அதோடைய நாக்கை மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. திமிங்கலமே ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லுவோம். சரி, அதோடைய நாக்கை மட்டும் நம்ம என்னன்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு குட்டி கார் இருக்கு இல்லையா, சரி ஒரு உதாரணத்துக்கு இந்த நேனோ கார்னு வச்சுக்கோங்க, அந்த கார் சைஸுக்கு அதோடைய நாக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாக்கே அவ்வளோ பெருசுன்னா அப்போ அந்த மீன் எவ்வளோ பெருசு இருக்கும்? பெருசாலாம் யாரும் திமிங்கலத்தை பார்த்துருக்க மாட்டோம், நம்ம ஃபோட்டோலாம் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு திமிங்கலம் இறந்து அது கரை ஒதுங்கினா மட்டுமே தான் உண்டு. அப்படியே அது கரை ஒதுங்கிச்சுனாலும் அதை திரும்ப கொண்டு போய் விடுறதெல்லாம் ரொம்ப பெரிய ஹெவி டாஸ்க். பட் அப்படிலாம் வெளிநாட்டுகளில் நடந்திருக்கு, அதையும் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த திமிங்கலம் ரொம்ப பெருசுன்னு சொல்றதுக்காக இவ்வளோ சொன்னேன். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.